பச்சை குத்தி என் கணவனோட பேரெழுதி, கணவன் சரியா இருந்தா நான் என்ன காரணம்?
உண்மையிலே இந்த கிராமம் என்பது கலை வாழ்ந்த கிராமம். இந்த கிராமத்தில் எத்தனையோ கலைஞர்கள் வாழ்ந்தார்கள். முன்பதாக எங்களுக்கெல்லாம் முன்பதாக இந்த கிராமத்தில் நாடக ஆடிய கலைஞர்கள் எவ்வளவு பேர் இருந்திருக்காங்க. ஆனா இந்த சின்னஞ்சிறு வயதிலே இந்த பிள்ளைக்கு இப்பேற்பட்ட ஆசை வந்து எங்களுக்கு எல்லாம் மன மகிழ்ச்சி. இன்றைய காலகட்டத்திலே இந்த நாடகத்துறைக்கு வருவதற்கு நிறைய பேர் அதை ஒரு கேவலமா நினைக்கிறாங்க. கலை என்பது எல்லோரையும் வாழ வைக்கக்கூடிய தெய்வமாக இருக்கிறோம். ஏனென்றால் இன்றைக்கு நாமெல்லாம் ஏதோ ஏதோ வேலை செய்கிறோம். அந்த வேலை செஞ்சுட்டு ஒரு பேருக்கு சொல்றேன், நாம மாண்டு மறைந்தா நம்ம கிராமத்தில் ஒரு மட்டும்தான் இந்த பிள்ளை செத்துட்டான், இன்னார் செத்துட்டாருன்னு தெரிவாங்க. ஆனா இந்த கலைஞர்கள் இறந்துட்டாங்கன்னா உண்மையிலேயே பல கிராமங்களுக்கு தெரியுமா. அதுதான் இந்த கலையோட சிறப்பு. அத்தன்பு போல் இந்த கலையிலே வாழ்ந்த இந்த திருமலை மக்கள் கிராமத்திலே நிறைய பேர் வாழ்ந்துட்டாங்க. அந்த வழியிலே இன்றைக்கு இந்த குழந்தை மணி, நான் நிறைய கலைஞர்களை உருவாக்கியிருக்கிறேன். நிறைய கலைஞர்களை உருவாக்கிறேன். இந்த வயசுல நான் ஒரு 20 வருஷமா நாடகம் ஆடிட்டு இருக்கேன். இப்போ கொஞ்சம் கால் சரியில்லை, கால் ஆப்ரேஷன் பண்ணிட்டதுனால நான் நாடகம் ஆடுறதில்ல, ஆடிட்டு தான் இருக்கேன். புராணம் என்றால் நான் நாடகம் ஆடிட்டு கொண்டிருக்கேன். இன்னும் ஒரு 4 மாதத்துக்கு என்னால் ஆட்டம் ஆட முடியாது, அதன் பிறகு தான் ஆட முடியும். இருந்தாலும் இந்த பிள்ளை, இந்த சின்னஞ்சிறு வயசுல இந்த பிள்ளைக்கு இப்படி ஒரு கலை ஆர்வம் கொடுத்து மக்களெல்லாம் உற்சாகம் பண்ணாங்க. இருந்தாலும் மீண்டும் இந்த குழந்தைக்கு ஒரு கைத்தட்டி கொடுத்தா சந்தோஷமா இருக்கும். மன மகிழ்ச்சி. நன்றி. சரி, அண்ணனுடைய விருப்பம், இந்த குழந்தை இன்னொரு டான்ஸ் அண்ணன் இருக்கிறாங்க. என்னதான் ஆட சொல்றாங்க உன்னை. ஆரியா ஆரியா ஓடு.
மீண்டும் அரங்கு நிறைந்த ஒரு கைத்தட்டல் கொடுங்க. மனமகிழ்ச்சி. தயவுசெய்து இந்த பிள்ளையை உற்றார் உறவினர் யாராக இருந்தாலும் சரி, அந்த குழந்தை வீட்டுக்கு வந்து அந்த பிள்ளை திட்டுறதோ அடிக்கிறதோ எந்த வேலையும் செய்யாதீங்க. ஏன்னா அந்த குழந்தைக்கு வந்து கலையார்வம் வந்திருக்குது. உண்மையிலேயே உள்ள வந்து நண்பர்கள்லாம் சொன்னாங்க, ஆனால் இரண்டாவது முறையாக உங்களுக்கு வாய்ப்பு கொடுத்துருக்கோம், எங்கள் பிள்ளைக்கு ஒரு வாய்ப்பு கொடுனாங்க. அந்த குழந்தைக்கு வாய்ப்பு கொடுத்ததுனால இப்போ அந்த பிள்ளை என்கிட்ட அனுப்புகிறாங்க. நான் உண்மையிலேயே இந்த 20 வருஷத்தில் எத்தனையோ நூற்றுக்கணக்கான கலைஞர்களை உருவாக்கி இருக்கிறேன். அந்த பிள்ளை என்னிடத்தில் அனுப்புறாங்க. கண்டிப்பாக அனுப்பிச்சாங்க ஒரே ஒரு மாதத்தில் இந்த கிராமத்திலே ஒரு கலைஞன் உருவாகுவான். இதை நான் உறுதியாக அளிக்கிறேன். ஒரே ஒரு மாதத்தில் இந்த கலைஞன் இந்த கிராமத்தில் உருவாகல. ஆனால் அவங்க இல்லத்தில் இருக்கிறவங்க தயவுசெய்து அவங்க இல்லத்தில் இருக்கிறவங்களை பணிவோடு கேட்கிறேன், இந்த பிள்ளையோட வாழ்க்கை இந்த கலைத்துறையில சீரும் சிறப்புமாக இருக்கும். தயவுசெய்து அனுப்பிவிடுங்க. ஒரு மாதத்தில் இந்த பிள்ளை கலைஞனாக ஆகும். நன்றி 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 நன்றி. இருந்தாலும் எங்க கலைக்குழுவின் சார்பாகவும் இந்த ஊர் பொதுமக்கள் சார்பாகவும் இந்த பிள்ளைக்கு இந்த மலர் மாலையும் அந்த கைத்தறியான குரு குரு எங்களுக்கெல்லாம் குருவாக விளங்கக்கூடிய எங்களுடைய தலைவர் மற்றும் ஆசிரியர் ஆர் கார்த்திகேயன் அவர் ஆசி பெற்றிருக்கிறார். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். தீர்க்காஷி. நன்றி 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 நன்றி.